ஒரு பிஸ்னஸ்னால் நம்மளோட உழைப்பு ஃபுல்லாக அதில் இருக்கணும். ஆ you are great, ரொம்ப நல்லா பண்ணுற, எங்கேயோ போயிட, அப்படி மாதிரி பசங்களை நம்பாதீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளை டெவலப் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்கள தான் வைக்கணும். பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம எல்லாத்துலேயும் ப்ளஸ் பார்க்க முடியாது. நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. நம்ம அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்து நொந்து போகக்கூடாது. நம்ம வந்து அதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்து டெவலப் பண்ணணும்னு பார்க்கணும். என்னோடய பேர் Abraham Varghese. நான் சென்னையில் இருக்கிற ஆள். என்னோடய கம்பெனியோட பேர் தான் தெரேசாஸ் ட்ரெடிஷ்னல் கமாடிட்டிஸ். அண்ட் என்னோடய பிராண்டோட பேர் வந்து அம்மனிஸ். நாங்கள் வந்து ரொம்ப இது பண்ணிவிட்டு we started something like traditional South Indian pickle ஊறுகாய் மேனுஃபேக்சரிங். ஊறுகாய் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், தொக்கு கிடையாது. இங்கே நிறைய பேருக்கு தொக்குக்கும் ஊறுகாய்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் தொக்கை வாங்கி ஊறுகாய் சாப்பிட்றாங்கன்னு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. இப்போது தெரேசாஸ் ட்ரெடிஷ்னல் கமாடிட்டிஸ் பேர் எப்படி வந்ததுன்னா, மதர் தெரேசாவுக்கு அனாயின்மெண்ட் கிடச்சிது செயின்ட்டா. ஸோ அன்னைக்கு நினச்சேன் இந்த தான் பேருன்னு. அம்னிஸ் வந்து எங்கள் அம்மாவோட வீட்டு பேர். வீட்டில் செல்லமாக கூப்பிடுவாங்க. அம்மா தான் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பாராட்டுறமாக நான் இந்த பேரை வச்சேன். இப்போ பிஸ்னஸ் சொல்லும்போது, நான் இந்த ஊறுகாய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ஒரே வார்த்தை, சொந்தக்காரங்களாம் கேட்டாங்க, என்னடா தெரு தெருவா போய் வீ ஊறுகாய் வைக்க போறியா, இவ்வளோ பெரிய சவுண்ட் இன்ஜினியர் நீ நீ இப்போ இது பண்ண போறியா? அவங்களுக்கு தெரில என்னோட நான் என்ன ஐடியா வச்சுன்னு இருக்கிறேன்னு. முதல்ல வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம கோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். நம்ம என்ன பண்ண போகிறோம், அது எப்படி பண்ண போகிறோம், அதுக்குன்னு நம்ம இந்த ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்னு நம்ம ஒன்று இது பண்ணி பண்ணிக்கணும். ஏன்னா நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு எட்டு பேர் வேலைக்கு இருந்தாங்க. ஏன்னா ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் கிடையாது என்கிட்ட. வெறும் பண்ணுவோம், வெட்டுவோம், ஒருத்தர் குக்கிங் பண்ணுவார், ஒருத்தர் பேக்கிங் பண்ணுவார், அப்படி போவோம் டெய்லி. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மூணு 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 பேர் வச்சு நான் அந்த எட்டு பேரோட வேலை மூணு பேரோட பண்ணுறேன். ஏன்னா ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் ஒரு செட்டு போட்டாச்சு. காத்தால ஏழு மணி ஆச்சு தான் ஃபார் இன்ஸ்டன்ஸ் காய்கறி வருது, எட்டு மணிக்கு அதை சார்ட் பண்ணி நல்லது உண்டி எடுத்து வைக்கிறது, அப்புறம் அதை வாஷிங் பண்ணுறது, மூணு வெரைட்டி வாஷிங், ட்ரையிங், அப்புறம் அதை வெட்டுறது, அதெல்லாம் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அந்த பன்னெண்டுலேருந்து ஆறு மணிக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த மசாலா போட்டு அதை பதம் பார்ப்போம். ஒரு எட்டு மணிக்கு நைட்டில் நாங்கள் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் போகும். பிஸ்னஸ் சொல்லும்போது நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது அதோட டெடிக்கேஷன் நம்ம ஸ்டாஃப் கிடையாது, நம்மளுக்கு இருக்கணும். நம்ம அது டெடிக்கேஷன் இல்லாமல்னா ஒரு தொழில் ஆ ஏதாவது தொடங்கிட்டு ஏதாவது பண்ணலான்னு நினச்சேன்னா உருப்படவே மாட்டோம், அழிஞ்சு தான் போவோம். டெடிக்கேஷன் இருந்தே ஆகணும்.
நான் வந்து நம்ப மாட்டீங்க, நான் தூங்குற டைமே நடுவில் ஒரு ஒன் ஹவர். ஏன்னா நைட் எப்படினாலும் ஒரு மணிக்கு வேலை முடியும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் தூங்குவேன். மூணு மணிக்கு திரும்பி I have to go to Koyambedu purchase பண்ணுறது வெஜிடபிள்ஸ். மத்தியானம் அந்த ரெண்டுலேருந்து நாலு வரைக்கும் இன்னொரு தூக்கம் போடுவேன். முதல்ல நம்ம ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது we work for the business first. அதுதான் நினைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட உழைப்பு full time twenty four bar seven அதில் இருக்கணும். நம்ம இப்படி திரும்பி பசங்களை வச்சு வேலை பண்ணணும்னு நினச்சா முடியாது. நெக்ஸ்ட்டு ஆர்கனைசேஷன். இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. அந்த ஆர்கனைசேஷன் சொல்லும்போது we are organising our self அப்படின்னா பத்து பேர் வேலைக்கு இருப்பாங்க. They have to take care of the company. நம்ம அவங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு they will take of the company to run the company, to manufacture the products, whatever it is. That has to நம்ம அது வந்து செட் பண்ணி கொடுக்கணும். ஒரு டீம் செட் பண்ணும்போது அப்படி தான் the team நம்மளுக்கு வேண்டி வேலை பண்ணுவாங்க. Now when you have a product, ஒரு பிராண்டு க்ரியேட் பண்ணும்போது the customer has to be your workers. ஏன்னா நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆர்கனைஸ் பண்ணியாச்சு, பொருள் நல்ல பொருள் கொடுத்தா நீங்கள் வெளியில் போய் விற்கணும் அவசியமே கிடையாது. உங்கள் கஸ்டமர்ஸு உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை வாழ்த்துக்கு க்ரோ பண்ணி கொடுக்கும். இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நானே போய் டெலிவரி பண்ணுவேன், பண்ணுறது நான் எல்லாமே பண்ணிட்டு நான் போய் சாயங்காலம் போய் டெலிவரியும் பண்ணுவேன். கேட்டால் பசங்களாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்கன்னு போய் சொல்லுவேன். ஆனால் எனக்கு தெரியும் என் கஷ்டம் என்னான்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா இன்றைக்கி அது நூறு பேர் ஆச்சு. இல்லாட்டி இருபது கிலோவில் ஸ்டார்ட் பண்ண ஆள் இன்றைக்கி பதினஞ்சு வெரைட்டி இன்ட்டு நூற்றி இருபது கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணவே முடியாது. ஒரு பிஸ்னஸ்னால் நம்மளோட உழைப்பு ஃபுல்லாக அதில் இருக்கணும். நம்ம சும்மா ஈஸியாக பண்ணிடலாம், இவர் இருக்கிறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணுங்கள். உங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வண்டி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க பிஸ்னஸ் வந்தோடனே நம்ம க்ரோ ஆகும்போது. ஆனால் என்ன ஆகும், இந்த நல்ல ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க, நம்மளுக்கு பிடிக்காது. இந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க பார், ஆ you are great, ரொம்ப நல்லா பண்ணுற, எங்கேயோ போயிடுவ, அப்படி மாதிரி பசங்களை நம்பாதீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளை டெவலப் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்கள தான் வைக்கணும். நான் அழிஞ்சு போன காரியமே இந்த ஃபஸ்ட்டு பிஸ்னஸில் இந்த இந்த அன்வான்ட் ஃப்ரெண்ட்ஸை லிஸ்ட்டில் வச்சுருந்தேன். அதனால தான் இவ்வளோ என்னோட நல்லா இருந்த ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து கெட்டு நடு ரோட்டுக்கு வந்தேன். இப்போ நான் அதுக்கு ரெடி கிடையாது. And one more thing, age is not a factor.
அட் ஐம்பது வயசு தாண்டியாச்சு நான். இன்றைக்கி நான் தைரியமாக ஒரு ப்ராடக்ட், என்னோடய ப்ராடக்டை பற்றி நான் அடித்து சொல்கிறேன், இங்கே சென்னையில் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஃபேஸ்புக்கில் எடுத்தாலே தெரியும், என்னோடய ஃபேஸ்புக் வந்து ஏப்ரஹாம் வர்கீஸ் பிக்கிள்னு இருக்குது. அதில் ஒரு கஸ்டமர் யூகேலேருந்து, அண்ணா நகர்லேருந்து, he went to U K to meet his sister. அங்கே பார்த்தா நிறைய பிக்கிள்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. டெய்லி ஏதாவது ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க. இவன் ஒரு நாளைக்கு அந்த கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துக்கிறான், எங்களோட ஒரு பாட்டில் அங்கே இருந்திருக்குது. அந்த பாட்டிலை கேட்டாங்க சிஸ்டர் கிட்ட, ஒய் எதுக்கு இந்த பாட்டில் ஒன்று எடுக்கலன்னு. அவங்க பதில் என்ன கொடுத்தாங்க தெரியுமா? This pickle is only meant for occasions, it is not meant for regular use. இது இல்லாமல் இப்போ சிங்கப்பூர்லேருந்து என் கஸ்டமர் வந்தார். இந்த வாட்டி அவர் எடுத்துன்னு போனது எல்லாத்துலேயும் மூணு மூணு பாட்டில் எடுத்துன்னு போனார். He is married a Malay, a Chinese Malay female, and she says, whenever if you are going to India, please don't forget to get one case of pickles. Business பண்ணும்போது நம்ம எல்லாத்துலேயும் ப்ளஸ் பார்க்க முடியாது. நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. நம்ம அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்து நொந்து போகக்கூடாது. நம்ம வந்து அதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்து டெவலப் பண்ணணும்னு பார்க்கணும். எனக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தது, ஆனால் அந்த கமெண்ட்ஸில் வச்சுக்கின்னு ஐ டெவலப் my product. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா the product I give, people are very happy with it. ஐம்பது வயசில் என் வாழ்க்கை புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்லா இருக்கிறேன்னா it's because of hard work. So யங்ஸ்டர்ஸ்க்கு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா வித் டெடிகேஷன் முன்னோட்டு போங்க, திரும்பி பார்க்காதீங்க. என்ன பிரச்சனைனாலும் முன்னோட்டு போங்க, வெற்றி உங்களே தேடி வரும். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.